எப்போ தான் இந்த லீவ் விடுவாங்க அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டே இருந்தோம். ஒரு வழியாக ஹரணிக்கு இன்னையிலிருந்து லீவ் விட்டுட்டாங்க. இத்தனை நாள் வரைக்கும் அவளுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வந்து வச்சிருந்தாங்க. அதனால லீவே வந்து இல்லை. இன்னையிலிருந்து லீவு அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப ஜாலி ஆயிருச்சு. காலையில் கொஞ்சம் பொறுமையாகவே எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த செடிக்கு வந்து தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு புல்லு பூண்டெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு கொத்தர வேலையெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு காலையில் நானும் ஹரணி எங்கள் வீட்டுக்காரர் 3 பேர் இந்த வேலையில வந்து இறங்கிட்டோம். முன்னாடியெல்லாம் கீரை வளர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து இருந்துச்சு. ஏன்னா அப்போ வளர்க்க முடியல. ஏன்னா கோழி இருந்ததுனால பார்த்தீங்கன்னா கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா கீரையை ஒன்று கூட வைக்காது. அதனால வந்து வளர்க்கணுன்ற அந்த எண்ணமே வந்து போயிருச்சு. இப்போ கோழி இல்லாதனால சரி கீரையெல்லாம் வளர்க்கலாம். ஏன்னா அனுமார் இதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாரு. அதனால வந்து ஏன்னா அன்னைக்கு ஒரு வெந்தயக்கீரையை மட்டும் வளர்த்து அதை அறுத்து சாப்பிடும் போது எனக்குள்ள வந்து ஒரு ஆர்வம் வந்துருச்சு. ஏன் நம்ம எல்லா வகையான கீரையும் போட்டு வளர்த்தா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வம் வந்துருச்சு. அட்லீஸ்ட் இந்த கீரையவாது நம்ம மருந்து இல்லாமல் இயற்கையான முறையில் வளர்த்து சாப்பிடலாம். பெரிய மாடி தோட்டம் இல்லைனாவது நம்மளால முடிஞ்சது ஒரு குட்டி தோட்டமாவது நம்மளால என்ன முடியுதோ அதை செய்யலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஒரு 10 பேக் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன் கம்மியான விலையில. அதில் வந்து எல்லா வகையான கீரையும் எங்கள் வீட்டுக்காரிய கீரை வியாபாரம் பண்ண போறியா அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணாரு. அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுக்கீரை, சிவப்பு தண்டிக்கீரை எல்லா கீரையும் வந்து போட்டாச்சுங்க. அப்புறம் ஹரணிக்கு வந்து இதில் ஆர்வம் அதிகமாயிட்டு அவளுமா இன்னைக்கு நான் ஒரு பேக் ரெடி பண்ணி கீரை போடுறோமா அப்படின்னா அப்புறம் அவளும் ஒரு பேக் ரெடி பண்ணி கொடுத்தோம். சூப்பராக வந்து கீரையெல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் வந்து விட்டாச்சுங்க. அப்புறம் சந்தையில் வந்து கத்திரி நாற்று வாங்கிட்டு வந்திருந்தோம் பாருங்க, அதுவும் நல்லா ஜோராக வந்து வந்துருச்சு. எந்த விதமான மருந்து எதுவுமே இல்லைங்க. இயற்கையான முறையில் நம்ம வீட்டிலே வந்து மாட்டுச்சாணம் இதெல்லாம் இருக்குது, ஆட்டு உரம் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் போடுறது. அப்புறம் புளிச்ச மோர், அதுக்கப்புறம் அரிசி கழுவுன தண்ணி, இது மட்டும்தான் வந்து போடுறோம். அப்புறம் கத்திரிக்காய் நாற்று வச்சதில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கீரை எல்லாம் இருந்துச்சு. சரி அதெல்லாம் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் கொத்திக்கலாம் அப்படின்ட்டு தொயா கீரை, அதுக்கப்புறம் சிறுகீரையெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் ஹரணி எல்லாம் பறிச்சு நானும் எங்கள் வீட்டுக்காரர் 3 பேரும் சூப்பராக வந்து பறிச்சாச்சு. ஹரணி இன்னைக்கு அம்மா நானே கீரை குழம்பு வைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தா, சரிடா அம்மா நான் சொல்லித்தரேன் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சூப்பராக இன்னைக்கு கீரையெல்லாம் பறிச்சுட்டு போயாச்சு. இனிமேல் தாங்க வந்து சமைக்கணும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்